வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எட்டாவது ஊதியக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊழியர்களுக்கு ஜாக்பாட் யாருக்கு எவ்வளவு லெவல் வாரியான கணக்கீடு குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்மளோட முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழுவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? திருத்தப்பட்ட ஊதிய அளவுகளின் தாக்கம் சட்டப்பூர்வ விலக்குகள் மற்றும் பங்களிப்புகளிலும் இருக்கும். பல்வேறு பே கிரேடுகளில் மதிப்பிடப்பட்ட சம்பள புள்ளி விவரங்கள் என்ன? உள் மதிப்பீடுகளின்படி குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரத்திலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக உயரக்கூடும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக அதிகரிக்கக்கூடும். மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை உருவாக்க ஜனவரி மாதம் அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளது. இது ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஊதிய அமைப்பை மாற்றி அமைக்கும். திருத்தப்பட்ட சம்பள விகிதங்கள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மூத்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பரிசீலனையில் உள்ள முக்கிய திட்டங்களில் ஒன்று புதிய ஊதிய சம்பள விகிதங்களை கணக்கிட பயன்படுத்தப்படும் ஒரு பெருக்கியான ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அதிகரிப்பதாகும். ஏழாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது. எட்டாவது ஊதிய குழு இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஃபிட்மென்ட் ஃபேக்டரை முன்மொழியும் என கூறப்படுகின்றது. இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இது அனைத்து கிரேடு ஊழியர்களின் சம்பளத்திலும் கணிசமான அதிகரிப்பை வழிவகுக்கும். உள் மதிப்பீடுகளின்படி குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரத்திலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக உயரக்கூடும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக அதிகரிக்கக்கூடும். இது நியமிக்கப்பட்ட ஆணையத்தின் இறுதி ஒப்புதலுக்கு உட்பட்டது. இந்த ஊதிய மற்றும் ஓய்வூதிய அதிகரிப்புகள் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் திட்டமிடப்பட்ட விளைவுகளை பிரதிபலிக்கின்றன. இருப்பினும் அதிகாரப்பூர்வ பரிந்துரை கமிஷன் குழுவின் விரிவான ஆலோசனைக்கு பிறகு வெளிவரும். இந்த குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்படை சம்பளத்தை தவிர வீட்டு வாடகை கொடுப்பனவு மற்றும் பயண கொடுப்பனவு போன்ற கொடுப்பனவுகளிலும் மீண்டும் திருத்தப்படும். இந்த கொடுப்பனவுகள் ஊழியரின் பணியமர்த்தப்பட்ட நகரம் மற்றும் பங்கு அடிப்படையிலான பயண தேவைகளை பொறுத்தது. இது ஒரே பே பேண்டில் உள்ள ஊழியர்களிடையே உள்ள மொத்த ஊதியத்தில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். டெல்லி, மும்பை அல்லது பெங்களூர் போன்ற பெரு நகரங்களில் பணியமர்த்தப்பட்ட ஊழியர்கள் சிறிய நகரங்களில் உள்ளவர்களை விட அதிக ஹெச்ஆர்ஏ அடுக்குகளை எதிர்பார்க்கலாம்.
திருத்தப்பட்ட ஊதிய அளவுகளின் தாக்கம் சட்டப்பூர்வ விலக்குகள் மற்றும் பங்களிப்புகளிலும் இருக்கும். நேஷனல் பென்ஷன் சிஸ்டம், தேசிய ஓய்வூதிய அமைப்பு. ஊழியர்கள் தங்கள் அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படியில் பத்து சதவீதத்தை என்பிஎஸ்க்கு பங்களிக்கின்றனர். அரசாங்கம் பதினான்கு சதவீத பங்களிப்பை செலுத்துகிறது. திருத்தப்பட்ட ஊதிய கட்டமைப்புகள் அதிக பங்களிப்புகளுக்கு வழிவகுக்கும். இது ஓய்வூதியத்திற்கு பிந்தைய சலுகைகளை அதிகரிக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம், மத்திய அரசு சுகாதார திட்டம் சிஜிஹெச்எஸ்ஸின் கீழ் சந்தா தொகைகளும் புதிய சம்பள நிலைகளுக்கு ஏற்ப திருத்தப்படும். இருப்பினும் சரியான மாற்றங்கள் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் தனி சுற்றறிக்கையை பொறுத்தது. இறுதி புள்ளி விவரங்கள் ஆணையத்தின் பரிந்துரை மற்றும் அமைச்சரவை ஒப்புதலுக்கு உட்பட்டவை என்றாலும், திட்டமிடப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் மதிப்பிடப்பட்ட ஊதிய திருத்தங்களை பார்க்கலாம். கிரேடு ரெண்டாயிரம், லெவல் மூன்று. திருத்தப்பட்ட அடிப்படை சம்பளம் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு. மொத்த சம்பளம், அதாவது ஹெச்ஆர்ஏ, டிஏ உட்பட ரூபாய் எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து. மதிப்பிடப்பட்ட நிகர சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது. கிரேடு நான்காயிரத்தி இருநூறு, லெவல் ஆறு. திருத்தப்பட்ட அடிப்படை ஊதியம் ரூபாய் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி எட்டு. மொத்த சம்பளம் ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. மதிப்பிடப்பட்ட நிகர சம்பளம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. கிரேடு ஐயாயிரத்தி நானூறு, லெவல் ஒன்பது. திருத்தப்பட்ட அடிப்படை ஊதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இரநூத்தி இருபது. மொத்த சம்பளம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி மூன்று. மதிப்பிடப்பட்ட நிகர சம்பளம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஒன்று. கிரேடு ஆறாயிரத்தி அறுநூறு, லெவல் பதினொன்று. திருத்தப்பட்ட அடிப்படை ஊதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு. மொத்த சம்பளம் ரூபாய் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. மதிப்பிடப்பட்ட நிகர சம்பளம் ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து. எட்டாவது ஊதிய ஆணையத்திற்கான அதிகாரப்பூர்வ குழு அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் முழுமையாக அமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியில் சமர்ப்பிக்கப்படும். இதைத் தொடர்ந்து அமைச்சரவை ஆய்வு மற்றும் அறிவிப்பு வெளியிடப்படும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.